நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். 100 நாள் பணிபுரியும் பகுதிகளுக்கு இருசக்கர வாகனத்தில் சென்றவாறு MP.சசிகாந்த் செந்தில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய மசோதா திட்டத்தினால் மக்களின் வாழ்வாதாரத்தையும் உரிமையையும் கேள்விக்குள்ளாக்கும் VBG Ramji எதிராக பிப்ரவரி மாதம் 100 நாள் வேலை செய்யும் மக்களை ஒன்று திரட்டி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக MP.சசிகாந்த் செந்தில் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட விங்கல், செம்பேடு, தாமரைப்பாக்கம், சேத்துப்பட்டு, குருவாயில் ஆகிய பகுதிகளில் 100 நாள் வேலை செய்யும் மக்களை திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் இருசக்கர வாகனத்தில் பயணித்தவாறு அவர்களை நேரில் சந்தித்து ஒன்றிய அரசு 100 நாள் வேலைக்கு திட்டத்திற்கு எதிராக புதிய மசோதாவை கொண்டு அந்த திட்டத்தினால் 100 நாள் வேலைகளை முழுமையாக ஒழிக்கும் நோக்கத்துடன் செயல்பட்டு வரும் புதிய சட்டங்களை குறித்து பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டன. மேலும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பெயரிலிருந்து மகாத்மா காந்தியின் பெயர் நீக்கப்பட்டு MGNREGA பெயரை மாற்றம் செய்து புதிய விதிகளை அறிமுகம் செய்யும் புதிய மசோதாவை எதிர்த்து வருகிற பிப்ரவரி மாதம் திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும் உள்ள 100 நாள் வேலை செய்யும் அனைத்து மக்களுடன் ஒரு நாள் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக திருவள்ளூர் MP.சசிகாந்த் செந்தில் தெரிவித்துள்ளார். இதில் எல்லாபுரம் வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சிவசங்கர், திருவள்ளூர் நாடாளுமன்ற பூத் கமிட்டி அமைப்பாளர் AG Chidambaram, Poonamallee தொகுதி தெற்கு மாவட்ட தலைவர் RM Das, Poonamallee இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பிரவீன், திருவள்ளூர் வடக்கு மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பரத் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.